اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இஸ்முக்கு நசபு செய்து ஹபருக்கு ரஃபாய் செய்யக்கூடிய ஆறு எழுத்துக்களை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்ன அன்ன இப் இன்னன்னு எப்பெல்லாம் படிக்கணும், சென்ற தொடரில் வந்து பிதாயத்துல் கலாம் பாருங்க. இன்ன இன்ன என்று நாம் எப்போ படிப்போம்? பிதாயத்துல் கலாமி, கலாமுடைய ஆரம்பத்தில் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். பாருங்க, இன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹு, இது செய்தி ஆரம்பிக்குது. அது மாதிரி இன்ன ஜெய்தன் நிச்சயமாக ஜெய்தாகிறவன். அப்ப கலாமுடைய ஆரம்பத்தில் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்ட்டு சென்ற தொடர்ல நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். இப்ப ரெண்டாவது எப்ப இன்னன்னு படிக்கிறது, அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்ன என்று வேற எப்பெல்லாம் நம்ம படிப்போம் அப்படின்னா, அங்க பாருங்க, கவுல், கவுலுன், இது ஒரு மஸ்தர். மஸ்தர்னா ஃபேல்கள் உருவாகும் இடம், ஃபேல்கள் உருவாகும் இடம் தான் மஸ்தர். இந்த கவுல் என்ற மஸ்தர்ல இருந்து தான் கால மாதியான ஃபேல் வருவார். யகூலு முலாரியான ஃபேலு வருகிறது. அது மாதிரி குல் அம்ரு வருகிறது. லி யகுல், இது அம்ர ஹாதிரு, இது அம்ர காயிபு, இதெல்லாம் என்ன செய்து வருகிறது. அப்ப கவுல் என்ற மஸ்தரிலிருந்து உருவாகக்கூடிய ஃபேல்களுக்கு பின்னால், இந்த ஃபேல்களுக்கு பின்னால வந்து இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். கால என்பதற்கு பின்னால் இன்ன, யகூல் என்பதற்கு பின்னால் இன்ன, குல் என்பதற்கு பின்னால் இன்ன, லி யகுல் என்பதற்கு பின்னால் இன்ன. மாதிரி லா தகுல் நகி, நகிக்கு பின்னால லா தகுல், அதுக்கு பின்னால் இன்ன. கவுல் என்ற மஸ்தரிலிருந்து உருவாகக்கூடிய ஃபேல்களுக்கு பின்னால் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். குரான்ல இதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கிறது.
இப்ப நம்ம குர்ஆன்ல இருந்தே உதாரணங்களை பார்ப்போம். பாருங்க, கால கால இன்னல்லாக இன்னல்லாக முபுத்தலீக்கும் முபுத்தலீக்கும். இது எங்க வருது அப்படின்னா சூரத்துல் பக்கரால இருநூற்றி ஐம்பதாவது வசனம். இங்க பாருங்க, கவுலுடைய மஸ்தர்ல தான் காலை என்ற ஃபேல் வந்தது. காலை என்பதற்கு பின்னால் நம்ம எப்படி படிக்கிறோம்? இன்னன்னு படிக்கிறோம். இன்ன ஹர்ஃப தாய்க்கீது, அல்லாஹ இன்னவுடைய இஸ்மு, முபத்தலி ஹபரு, முலாஃபு கும் என்பது எனது முலாஃபு இலைஹி. இன்னல்லாஹ முபத்தலிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான் என்று அவர் சொன்னார். அப்ப காலை என்பதற்கு பின்னால் இதைத்தான் நம்ம கவனிக்கணும். அண்ணன் படிச்சா அது தப்பா போயிடும். இன்ன என்றுதான் என்ன செய்யணும்? படிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அதே குர்ஆன் ஆயத்து, காலு காலு இன்னல்லாஹ ஃபகீருன், இன்னல்லாஹ ஃபகீருன். இது எங்க வருது அப்படின்னா ஆல இம்ரான்ல நூற்றி எண்பத்தி ஓராவது வசனம். யூதர்கள் என்ன சொன்னாங்க? காலுனா அவர்கள் அப்படின்னா யூதர்கள் சொன்னார்கள். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு ஃபகீருன் அவன் ஏழை என்று சொன்னார்கள். இன்னல்லாஹ ஃபகீருன். நம்ம ஏன் இன்னன்னு படிக்கிறோம்? காலு கவுல் மஸ்தர்ல இருந்து வந்த ஃபஅல், அழகுதான். அப்ப இன்னல்லாஹ ஃபகீருன் நிச்சயமாக அல்லாஹு ஏழையானவன். அடுத்து பாருங்க, காலு காலு இன்னல்லாஹ அஹித, அஹிதனா உடன்படிக்கை எடுத்தான். நிச்சயமாக அல்லாஹு உடன்படிக்கை எடுத்தான். காலு என்பதற்கு பின்னால இன்னன் படிக்கிறோம். இது இஸ்மு, இது ஃபேலு, லமீரு, ஃபாயிலு, ஹபர். இதில் உள்ள ஹுவ லமீர் வந்து அல்லாவை பார்த்து மீளுகிறது. அப்ப அஹித என்பதற்கு ஃபாயில் லமீர்ல இருக்கு. அதாவது இது ஃபேலு, லமீர், ஃபாயிலு, ஹபர் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். இது அதே ஆல இம்ரான்ல நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனம். இப்ப நம்மளுக்கு என்ன சட்டம்? காலு என்பதற்கு பின்னால் நம்ம எப்படி படிச்சிருக்கிறோம்? இன்ன என்றுதான் படிச்சிருக்கிறோம். அது மாதிரி பாருங்க, குல் குல் இன்ன ஹுதல்லாஹி, குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவ அல் ஹுதா. இது சூரத்துல் பக்கரால நூற்றி இருபதாவது வசனம். பாருங்க, குல் கால யகூலு அல்லது அம்ர ஹாதிர் குல், நபியே நீர் சொல்வீராக, இன்ன ஹுதல்லாஹி அல்லாஹுடைய வழிதான் ஹுவல் ஹுதா, அதுதான் நேரான பாதை. அப்ப இன்ன ஹர்ஃப தைக்குது ஹுதா இன்னக்கு இஸ்மு முலாஃபு அல்லாஹி முலாஃபிலை. இங்க நம்மளுக்கு என்ன சட்டம்? குல் என்பதற்கு பின்னால் நம்ம என்ன செய்யறோம்? இன்ன என்று அல்லாவே சொல்லுகிறார். அப்ப கவுல் அப்படிங்கிற மஸ்தர்ல இருந்து வரக்கூடிய எல்லா ஃபேலுகளுக்கு பின்னாலும் இன்ன என்று தான் நம்ம என்ன செய்யணும்? போட வேண்டும். இன்னும் சில ஆயத்துக்களை பாருங்க. குல் இன்னல் ஃபதுல பியதில்லா, குல் இன்னல் ஃபதுல பியதில்லாஹி. பாருங்க, குல் கால யகூல்ல இருந்து குல் இன்னல் ஃபதுல, அன்னல் ஃபதுல நல்லா சொல்லல, இன்னல் ஃபதுல இஸ்மு பேஜாரு எதி மஜ்ரூர் முலாஃபு அல்லாஹி முலாஃபிலைஹி, இந்த இதெல்லாம் சேர்ந்து ஹபரா வரும். ஜார மஜ்ரூரு முலாஃபு முலாஃப் இலைஹி எல்லாம் சேர்ந்து இன்னவுடைய ஹபரா என்ன செஞ்சிடும்? வந்துடும். இப்போ நமக்கு என்ன சட்டம்? குல் வர்றதுனால தான் இன்ன நாம் என்ன செய்கிறோம்? படிக்கிறோம். இப்படி குர்ஆன் ஹதீஸை நாம் திறந்து பார்த்தால் எங்கெல்லாம் கவுலுடைய மஸ்தர், கவுல் என்ற மஸ்தரிலிருந்து வரக்கூடிய ஃபேல்கள் எங்கெல்லாம் வருகிறதோ அவைகளுக்கு பின்னால் முழுவதும் இன்ன என்றுதான் என்ன செய்யப்படும்? படிக்கப்படும். இன்னும் சில உதாரணங்கள் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.